வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவில் சசிகலா அவர்கள் அதிரடியாக வருகை, எடப்பாடியில் அதிர்ச்சி ரியாக்ஷன், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது இருக்கக்கூடிய அதிமுகவில் பெருமிதத்தில் எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் அவர்களுடைய தலைமையை பெருமிதத்தில் வழிநடத்தி கொண்டு இருந்தாலும் கூட தற்பொழுது அந்த கட்சிக்குள் முக்கிய புள்ளிகளும் பெருமிதத்தில் ஆதரவை கை கொடுக்கக்கூடிய தலைமைக்கு பெரும் உதவியாக இருக்கக்கூடிய செயல்பாடுகளை செய்யக்கூடிய ஒரு சில விஷயத்தில் அனுபவம் வாய்ந்த அரசியல் புள்ளியாக இருந்தால் தமக்கு நன்றாக இருக்கும் என்றும் அதிமுகவில் தலைமை இருக்கக்கூடிய எடப்பாடி அணியினர்கள் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கும் பட்சத்தில் அப்படி அனுபவம் வாய்ந்த மிக முக்கிய மிகவும் மூத்த புள்ளியாக இருக்கக்கூடிய ஜெயலலிதா அம்மாவிற்கு அடுத்தபடியாக இருந்த சின்னம்மா அவர்களை பெருமிதத்தில் அதிமுகவிற்குள் கொண்டு வர வேண்டும். சசிகலா அவர்களை கொண்டு வந்தால் மட்டுமே அதிமுக சிறப்பாக வழிநடத்தி செல்ல முடியும், நிறைய விதமான மாற்றங்களை நாம் கொண்டு வர முடியும் என்ற ஒரு நோக்கத்திற்கும் சசிகலா அவர்கள் மூலமாக தள்ளப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஒரு தகவல்கள் தற்பொழுது சசிகலா அவர்களுக்கு காதுக்கு எட்டி இருக்கிறது என்றே பார்க்கப்படுகிறது. பெருமிதத்தில் தற்பொழுது சசிகலா அவர்களும் அதிமுகவினர்கள் இணைந்தார்கள் என்றால் அதிமுகவில் தலைமை மாற்றம், அதிரடியான மாற்றங்கள் மற்றும் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு வேலைகளையும் பிரித்தெடுத்து சசிகலா அவர்கள் ஒரு வியூகங்களை வகுத்து கொடுப்பார்கள். ஸோ அதற்கேற்போல் பயணித்தால் வெற்றியை பெறலாம் என்ற ஒரு முடிவிற்கும் சசிகலா அவர்கள் ஒரு ஆளுமையாக திகழ்ந்து வருகிறோம். இப்படி இருக்கும் பட்சத்தில் தற்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெருமிதத்தில் தலைமை மாற்றம் ஏற்படுமா? சசிகலா அவர்கள் மேலும் அதிரடி காமித்து பெருமிதத்தில் கட்சிக்குள் இருக்கக்கூடிய புகைச்சலை குறைத்து தாம் அந்த பொறுப்பை ஏற்று சிறப்பான வழியை தற்பொழுது காட்டப் போகிறாரா அப்படின்ற எதிர்பார்ப்பும் கிளப்பிக் கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும் பட்சத்தில் பெருமிதத்தில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக அரசியல் வட்டாரத்தில் அதிமுகவிற்குள் நீக்கப்பட்டவர்களை இணைக்கப்பட வேண்டும் என்ற பேச்சுக்கள் தான் அதிமுகவில் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கையில் தற்பொழுது அதிமுகவில் தற்பொழுது இருக்கக்கூடிய ரத்தத்தில் ரத்தங்களாக இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் முக்கிய புள்ளிகளும் நீக்கப்பட்டவர்களை கொண்டு வந்தாலே நமக்கு பாதி வேலை முடிந்துவிடும் அப்படின்றதையும் வந்து உறுதிப்பட வந்து சொல்கிறாங்க. ஆனால் இதற்கு தற்பொழுது இருக்கக்கூடியவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை, ஏற்க மாட்டார்கள், மழுப்புகிறார்கள் என்ற பேச்சுக்கள் தான் அதிகமாக இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் காலம் என்ன பதில் சொல்ல போகிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.